அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது, உங்களுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் இருக்கிறதா? அப்படி என்றால் உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் போக்கும் கோகர்ண மகாபலேஸ்வரர் ஆலயம் பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆலயமானது கர்நாடகா மாவட்டத்தில் கோகர்ணம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இங்கே மூலவராக கோகர்ண மகாபலேஸ்வரர் அமைந்திருக்கிறார். இங்கு சுயம்பலிங்கமாக இவர் காட்சியளிக்கிறார். இறைவியாக காயத்ரி அம்மன் இருக்கிறார். மேலும் இங்கு விநாயகர் அவர்கள் வீற்றிருக்கிறார். இந்த கோவிலுக்கு செல்லும் முன் விநாயகரை தரிசித்து விட்டுதான் மகாபலேஸ்வரரை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். நாம் மகாபலேஸ்வரர் ஆலயத்தில் கால் வைத்தாலேயே பிரம்ம ஹத்தி தோஷம் போன்ற கொடிய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் விரைவில் விலகிவிடும் என்பது நம் ஆன்மீக ரீதியில் உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த கோவில் மேலும் ஒரு சிறப்பாக கோகர்ண மகாபலேஸ்வரர் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாதாளத்திலிருந்து லிங்கமாக எடுக்கப்படுகிறார் என்பது இந்த கோவிலின் சிறப்பாகும். மேலும் தல வரலாறு. இதிகாச காலங்களில் ராவணேஸ்வரன் சிவபெருமானை நினைத்து பெரும் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் சிறுவயதிலேயே அஷ்டம சித்திகள் அனைத்தையும் கற்றுத் தெரிந்தவர். மேலும் வீணை வாசிப்பதில் வல்லவர். இந்த வீணையில் இவர் நரம்பு அறுந்துவிட்டால் தன் கைகளில் இருக்கும் நரம்புகளை பூட்டி அதனை வாசித்து சிவபெருமானை மகிழ்ச்சி செய்வதில் மிகவும் வல்லவர். மேலும் சிவபெருமானை நினைத்து இவரின் கடும் தவம் மற்றும் தேவர்களுக்கு மிக பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ராவணின் தவ வலிமையால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் அவர்கள் ராவணனின் முன்பு தோன்றினார். தனது சக்தியின் ஒரு பாகத்தை சிவபெருமான் அவர்கள் ஒரு லிங்கமாக மாற்றி ராவண் அவர்களுக்கு கொடுத்தார். அதாவது பிராணத்தை கொடுத்தார். மேலும் சிவபெருமான் அவர்கள் ஒரு நிபந்தனை விடுக்கிறார். நீ என்னை எங்கேயும் கீழே வைக்கக்கூடாது. நீ என்னை எங்கு வைக்கிறாயோ அங்கேயே நான் தங்கிவிட்டு அருள்பாலிப்பேன். ஆதலால் என்னை உங்களிடத்திற்கு தவறாமல் உங்களால் முடிந்தால் எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறுகிறார் சிவபெருமான் அவர்கள். அவனும் தன்னை தாங்கள் நாட்டிற்கு, அதாவது இலங்கைக்கு எடுத்துச் செல்வேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறி அந்த லிங்கத்தை கையால் வாங்கி கொண்டு இலங்கை நோக்கி புறப்படுகிறார். இதனால் கடும் கோபமடைந்த தா தேவர்கள், ராவணேஸ்வரன் இவ்வாறு செய்துவிட்டால் அவன் மிக பெரும் சக்தி பெற்று விடுவான். அதன் பிறகு அவனின் கொடுமையை நம்மால் தாங்க முடியாது. இதனால் விநாயகப் பெருமான் அவர்களிடம் நடந்ததை கூறி இந்த செயலை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்கள் என்று ஒரு கோரிக்கையை விநாயகப் பெருமான் அவர்களிடம் விடுக்கிறார்கள் தேவர்கள் அவர்கள்.
ராவணன் அவர்கள் அனுதினமும் சந்தியாவந்தனம் செய்து வருபவர். இந்த சந்தியாவந்தனம் வரும் வேளையில் இந்த லிங்கத்தை கீழே வைக்க முடியாமல் தவிர்த்து கொண்டிருந்தான். இந்த சந்தர்ப்பத்தை சூழ்நிலையை தங்கள் பக்கம் திருப்பிக் கொள்ள விநாயக பெருமான் அவர்கள் அவர் கண்முன்னே தோன்றினார். அப்பொழுது அந்த சிறுவனை பார்த்து, நீங்கள் இந்த லிங்கத்தை வைத்து கொண்டிருங்கள். அதாவது ராவணேஸ்வரன் முன் தோன்றிய விநாயகப் பெருமான் அவர்கள் ஒரு சிறுவன் வேடத்தில் வந்து அவர் முன் நின்றார். அதனால் இந்த லிங்கத்தை நீங்கள் வைத்து கொண்டிருங்கள், நான் சந்தியா வந்தனத்தை முடித்துவிட்டு விரைவில் வருகிறேன் என்று கூறி ஆற்றங்கரைக்கு சென்றார். மேலும் அந்த சிறுவனிடம் லிங்கத்தை நீங்கள் கீழே வைக்கக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையும் வைக்கிறார் ராவணேஸ்வரன் அவர்கள். இந்த நிலையை தங்கள் பக்கம் நினைத்து கொண்ட விநாயகப் பெருமான் அவர்கள் அவர் சென்றவுடன் லிங்கத்தின் வலு தாங்க முடியாதவன் போல நடித்து அந்த லிங்கத்தை கீழே வைத்து விடுகிறார். அந்த திருவன் வேடத்தில் இருந்த விநாயகப் பெருமான் இந்த தருணத்தை தான் தேவர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். லிங்கம் தனது சக்தி அனைத்தையும் பூமியில் இறக்கி கொண்டு இருந்தது. சந்தியா வந்தனத்தை முடித்துவிட்டு சிறுவன் இருக்கும் இடத்திற்கு வந்த ராவணேஸ்வரன் சிறுவன் இருக்கும் இடத்தில் லிங்கம் இருப்பதை கண்டு அதிர்ந்து போனான். கீழே பார்த்து கீழே பார்த்து லிங்கத்தை பெயர்த்தெடுக்க தனது முழு சக்தியும் பயன்படுத்தி லிங்கத்தை தோண்டி பார்த்தார். ஆனால் சிறிதளவு கூட அசைந்து கொடுக்கவில்லை. சிவபெருமான் அவர்கள் நிலையாக அங்கேயே தங்கிவிட்டது. மேலும் கோபத்தினால் விநாயகப் பெருமான் தலையில் ராவணேஸ்வரன் கொட்டியது அங்கே இருக்கும் விநாயகப் பெருமானின் தலை மற்றும் ஒடுங்கியது போல இருக்கும். நீங்கள் அங்கு சென்றால் இதனை காணலாம். இந்த இடத்தை தான் நாம் கோகர்ணம் என்று சொல்லப்படுகிறோம். அப்போதிலிருந்து மகாபலேஸ்வரர் மக்கள் அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டு வருகிறார். சிவபெருமான் அவர்கள் இங்கே பரிகாரமாக கோகர்ணத்திற்கு வரும் மக்கள் அனைவரும் சவரம் செய்து கொண்டுதான் வர வேண்டும். அதாவது முடிதிருத்தம் செய்து கொண்டுதான் வர வேண்டும். தந்தை இறந்தாலும், அதாவது தந்தை இருந்தாலும் இந்த முறையை நீங்கள் செய்து வர வேண்டும். தந்தையை கொன்ற பாவத்திலிருந்து மீள இந்த பிர இந்த பரிகார முறையை பிரம்மஹத்தி தோஷம் நீக்க செய்யப்படுகிறது. அடுத்ததாக வில்வ தண்ணீரை கொண்டு வந்து அங்கு இருக்கும் மூலவரான லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அனைத்து தோஷங்களையும் நீங்க பரிகார பூசைகள் நடக்கிறது. இந்த கோவிலில் அருகில் இருக்கும் கடலானது இந்த கோவலன் புண்ணிய தீர்த்தமாக பார்க்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீங்கள் திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமைகளில் நீங்கள் நீராடினால் உங்களுக்கு பிடித்திருக்கும் தோஷங்கள், அதாவது திருமண தடை, குழந்தை பேறு மற்றும் சகல தோஷங்களும் நீங்கி உங்களுக்கு நல்ல முக்தி கொடுப்பார் என்பது கோகர்ண மகாபலேஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பாகும். கோகர்ண மகாபலேஸ்வரரை நீங்கள் நினைத்தாலேயே முக்தி கிடைக்கும் என்பது ஆன்மீகத்தின் வரலாறு. மேலே இங்கே இருக்கும் கருணை தீர்த்தத்தில் நீராடிவிட்டு அங்கே இருக்கும் மண்டபத்தில் அமர்ந்து நீங்கள் சிவபெருமானை நினைத்தும் காயத்ரி தேவியையும் நினைத்தும் மந்திரங்களை நீங்கள் ஓதினால் உங்களுக்கு சகல விதமான ஊழ்வினை தோஷங்கள் மற்றும் பிரம்மஹத்தி தோஷங்கள் போன்றவற்றை நீங்கும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.